வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்பொழுது இன்றைய கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலையின் நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஸ்ரீமுஷ்ணத்தில் அறுநூற்றி பத்து கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் எண்பத்தாறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூத்தொம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கிலோ கொப்பரைகள் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் ஐநூற்றி அறுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொடக்குறிச்சியில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி மூணு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் எடுபுள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கேரளா அரசு கெராஃபெட் கொப்பரை விலை ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூற்றொம்பது ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகள். பழனியில் எழுபது மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் முதல் தரம் குறைந்தபட்சம் எண்பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூணு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தரம் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் இருபத்தொம்போது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் நாற்பத்தொம்போது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொடக்குறிச்சியில் தொண்ணூற்றி ஒரு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறையில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூத்தைந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நாற்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.